அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலருக்கு வந்து கண் திருஷ்டி ரொம்ப, அதாவது கண் திருஷ்டினால ரொம்ப பாதிப்பாயிருப்பாங்க. எந்த பரிகாரம் பண்ணாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த கண் திருஷ்டி வந்து போகவே போகாது. அப்படி இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நான் சொல்கிற சின்ன பரிகாரம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நிறைய மாற்றம் கிடைக்கும். இப்போ கண் திருஷ்டினால நிறைய துன்பங்கள் இருக்கும் கண்டிப்பாக. உடல்நிலை, மனநிலை, இந்த மாதிரி எல்லாமே தொழிலேருந்து எல்லாமே பிரச்சனையாயிருக்கும். அதுவும் இல்லாமல் அவங்க மனநிலை ரொம்பவுமே பாதிப்பாயிருக்கும் கண் திருஷ்டினால. இப்போ இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டில் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக நிறைய பேர் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுவீங்க. அப்போ கற்பூரம் ஆராத்தி காட்டுவீங்க. இந்த மாதிரி கற்பூரம் ஆராத்தி காட்டினதுக்கு அப்புறம் ஒரு கிண்ணத்தில் ஒரு கற்பூரம் எடுத்துக்கோங்க. அந்த கற்பூரத்தில் அஞ்சு கிராம்பு போட்டு எரித்து, அதாவது அந்த புகையை வந்து நம்ம வீடு ஃபுல்லாக பரவ விடணும். இந்த புகை, அதாவது அந்த தூபத்தை வந்து வீடு முழுவதும் அந்த புகையை வந்து பரவ விடணும். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் போய் நிறைய நன்மைகள் ஏற்படும். கண் திருஷ்டி கண்டிப்பாக உங்களை அண்டவே அண்டாது. வார வாரம் தவறாமல் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.